இயேசு நல்ல சம்பவத்தை சொன்னாரு. ஒரு ஐஸ்வர்யமான ஒரு ஏழை இருந்தான்.
Jesus spoke of it. There was a rich man and Lazarus.
ஐஸ்வர்யவான் அவன் தாங்க சம்பாதிச்சான், அவன் பாடுபட்டான், அவன் உழைச்சான், அவன் சம்பாதிச்சான்.
The rich man, he toiled, he earned.
ஏங்க, அவன் சம்பாதிச்சதான் அவன் இஷ்டப்படி சாப்பிடுவாங்க,
He can eat according to his own liking.
அவன் சம்பாதிச்சு அவன் இஷ்டப்படி உடுப்பான், அவன் சம்பாதிச்சு அவன் இஷ்டப்படி கட்டுவான், அவன் இஷ்டப்படி செலவு பண்ணுவான்.
He earned, he can clothe himself. It is his earning he can build. He can spend as he likes.
நீங்க யாருங்க அவனை கேட்கறதுக்கு?
Who are you to question him?
ஒருவர் கேட்க முடியாது.
None can question.
அவன் சம்பாதிச்சு அவன் சாப்பிட்டான், அவன் சம்பாதிச்சு உடுத்தான், அவன் சம்பாதிச்சு கட்டினான், அவன் சம்பாதிச்சு அனுபவிச்சான்.
He earned, he ate. He earned, he clothed himself. He earned, he built the house. He earned and enjoyed.
வாசல்ல ஒருத்தன் இருக்கான்,
One seated at the gate.
வாசல்ல ஒருத்தன் இருக்கான்.
There's one seated at the gate.
இந்த மேஜையில இருந்து விழுகிற துணிக்கைய தின்றதுக்கு ஒருத்தன் இருக்கான்.
There's one to eat the crumbs that fall from the dining table.
கொஞ்சம் கூட இரக்கம் காட்டலைங்க.
He never ever showed mercy.
அந்த பசியில வாழ்ற மனிதனுக்கு கொஞ்சம் கூட இரக்கம் காட்டலைங்க.
A man who's suffering from hunger, he never showed him mercy.
ரெண்டு பேரும் செத்தாங்க.
Both of them died.
ஐஸ்வர்யவானை அடக்கம் பண்ணினாங்க.
The rich man was buried.
ஏழை மேல போயிட்டான்.
The poor man,
இப்போ ஐஸ்வர்யவான் கேட்கிறான், ஒரு drop water.
now the rich man is asking, craving for a single drop of water.
வேதம் சொல்லுது, நீ உயிரோடு இருக்கும் போது நீ அனுபவிச்சப்பா, நீ அனுபவிச்ச.
The Word of God says, when you were alive, you enjoyed. You enjoyed.
எப்படி அனுபவிச்ச?
How did you enjoy?
அங்க ஒருத்தன் கத்திட்டு கிடந்தானே, ஒரு பிச்சைக்காரன் கதறிட்டு கிடந்தானே, ஒரு தேவை உள்ளவன் கத்திக்கிட்டு இருந்தானே, அவனுக்கு இருதயத்தை அடைச்சி வச்சுட்டு நீ அனுபவிச்ச.
There was one crying at your door. A beggar crying at your doorsteps. One in need was crying for you. You had blocked your heart and you enjoyed.
அதே தீர்ப்பு தான் இப்ப உனக்கு கொடுக்கப்படுகிறது.
The same judgment is given to you.
உனக்கு தண்ணி கிடைக்காது.
You would not receive water. Brother,
நம்ம சம்பாதிக்கிறோம், நம்ம சாப்பிடணும்.
we earn, we eat.
நம்ம சம்பாதிக்கிறோம், நாம் அனுபவிக்கலாம், தப்பே இல்லை.
We earn, we can enjoy. There isn't anything wrong.
இந்த ஐஸ்வர்யவான் என்ன விபச்சாரம் பண்ணானா, வேசித்தனம் பண்ணினானா, கொலை செய்தானா, அடுத்தவன் பொருளை கொள்ளை அடிச்சானா?
Whether the rich man committed adultery or fornication, whether he murdered, whether he wronged the other person.
இல்ல, தன்னுடைய பொருளை தானே அனுபவிச்சான்.
Whatever he had, he enjoyed.
எந்த திக்கற்றவன் மேலும் கவலை இல்லாமல் அனுபவிச்சான்.
He never spared, had any mercy to the afflicted.
ஆனா அதுவே அவனுக்கு தீர்ப்பா முடிஞ்சது.
That became judgment to him.
உங்களது அனுபவிக்கிறதுக்கு உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கு.
You have the right to enjoy whatever you have.
ஆனா வானத்தையும் பூமியையும் படைத்த எம்பெருமான ஆகிய தேவன்,
Yet, God, the creator of heaven and earth,
வெள்ளி அவருடையது, பொன் அவருடையது, our தானே அனுபவிக்கல,
silver belongs to him and gold. He himself has not enjoyed.
நாம் அனுபவிக்கிறதுக்காக எல்லா சொந்த குமாரனையே கொடுத்தார்.
That we may enjoy. He sent his only beloved Son.
ஏன்?
Why?
அவர் இரக்கம் உள்ளவர், our மன உருக்கம் உள்ளவர்.
He is merciful. He is compassionate.
நான் சொல்லுவேன், நீங்க உண்மையாக பக்தி உள்ளவர்களானால் திக்கற்றவர்களை விசாரியுங்கள்,
I would say, if you're truly pious, you ought to visit the fatherless.
திக்கற்றவர்களை விசாரியுங்கள்.
You ought to visit the fatherless.
நீங்கள் எத்தனை பேர் விசாரிக்கிறீர்கள்?
How many of you visit the fatherless?
உங்கள் ஆஸ்தியில எவ்வளவு திக்கற்றவர்களுக்காய் கொடுக்கிறீர்கள்?
How many you spend for the fatherless?
உங்கள் வருமானத்தில் எவ்வளவு திக்கற்றவர்களை கவனிக்கிறீர்கள்?
How many you spend with your earnings for the fatherless?
உன் பக்கத்திலே உள்ள திக்கற்றவனை கவனிக்கிறாயா?
Whether one who's afflicted before you, do you take care of him?
நீங்கள் சம்பாதிக்கிறீங்க, உங்களுக்குரியது.
You earn, that belongs to you.
ஆனா உனக்கு ஒரு இரக்கம் இருக்கணும்.
But you need a mercy.
திக்கற்றவர்கள் அவர்களை விசாரிங்க.
One who's afflicted. You ought to inquire.
திருச்சபை என்ன வேலை செய்யணும்?
What about the Holy Church?
திக்கற்றவர்களை விசாரிக்கணும்.
Should visit the fatherless.
சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தை உள்ளவன் பாக்கியவான். தீங்கு நாளிலே கர்த்தர் அவனை விடுவிப்பார்.
Blessed is he that considereth the poor, the Lord will deliver him in time of trouble.
கர்த்தர் அவனை பாதுகாத்து அவனை உயிரோடே வைப்பார்.
The Lord will preserve.
அவன் பாக்கியவானாயிருப்பான். அவன் சத்துருக்களின் இஷ்டத்துக்கு நீர் அவனை ஒப்பு கொடுப்பார்.
He shall be blessed upon the earth, and thou wilt not deliver him.
படுக்கையின் மேல் வியாதியாய் கிடக்கிற அவனை கர்த்தர் தாங்குவார்.
The Lord will strengthen
அவனுடைய படுக்கை முழுவதையும் மாற்றுவார்.
and make all his bed in his sickness.
யார?
Whom?
ஒரு சிந்தை இருக்கு அவனுக்கு,
You need the thought.
ஒரு எண்ணம் வச்சிருக்கான்.
You need the thought.
சிறுமைப்பட்டவங்க, திக்கற்றவங்க, விசாரியுங்கள்.
One who's afflicted, one who's fatherless. You ought to inquire.
கர்த்தர் உங்கள் சிறையிருப்பை மாற்றுவார்.
And the Lord would remove your captivity.
கடைசி.